மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது ஏன்னு கேட்டிங்கன்னா, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழகம் முழுவதும் பரந்த எச்சரிக்கை. அது என்ன எச்சரிக்கை? SIR என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. அதாவது தேர்தல் ஆணையம் அறிவிப்பின்படி தமிழகத்தில் இப்பொழுது கணக்கெடுப்பாக SIR என்ற முறையில் கணக்கெடுத்துட்டு வராங்க. இந்த SIR form உங்கள் வீட்டுக்கு உங்கள் கையில் வந்து நீங்கள் அதை ஃபில் பண்ணி கொடுத்தால் மட்டுமே தான் உங்களுக்கு வாக்களிப்பதற்கான அட்டை, அதாவது ஸ்லிப்பு வரும். அப்போ தான் உங்களால் வந்து வாக்களிக்க முடியும். இல்லையெனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க போகிறவர்களாக இருந்தாலும் சரி, உங்களால் வாக்களிக்க முடியாது. இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இப்பொழுது அதில் என்ன ஒரு எச்சரிக்கை பறந்தது என்றால், அதாவது நிறைய கட்சிகள் மற்றும் தவெக கட்சியும் ஆர்ப்பாட்டம் செய்திருந்தார்கள். தமிழ்நாட்டில் திமுக கட்சியும் எதிர்த்தது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை எதிர்த்தாங்க தமிழகத்தில். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது நல்லது தானே, அப்போ தானே கள்ள ஓட்டுக்கள் விழாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இல்லை மக்களே. இன்னொரு முக்கியமான ஒரு தகவல் தான். அதாவது நிறைய மக்கள் கையில் வந்து பார்த்திங்கன்னா இதை போய் சேர்றதில்லை கரெக்டாக. அது மட்டும் இல்லை, இதுக்கான கால அவகாசம் பார்த்திங்கன்னா இன்றையோட லாஸ்ட்டுன்றாங்க. இப்போ அதாவது நான் நாளைக்கு தரலான்னு நினச்சேன், ஊர்லேருந்து நாளைக்கு தான் வருவேன் அப்படின்ற மக்கள் மற்றும் ஏழை மக்கள், எளிய மக்கள் அப்படின்றது நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அவங்களால அதை தர முடியாது. தர முடியாத பட்சத்தில் அவர்களால் வந்து பார்த்திங்கன்னா வாக்களிக்கவே முடியாதுன்ற மாதிரி சூழ்நிலை ஆகிடுது. இவர்கள் கால அவகாசம் கூட குறைந்தபட்ச நாட்களாக கொடுத்திருப்பதால் இதை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் நிறைய கட்சிகள் எடுத்து ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டார்கள். முக்கியமாக தவெக தமிழகத்தை முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே அவர்கள் தொண்டர்கள், நிர்வாகிகள் என பல பேர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்படி பண்ணியும் எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை. ஆனால் கண்டிப்பாக இதுக்கு மாற்றம் ஏதாவது தீர்வு வந்து கொண்டு வர வேண்டும். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு தான் அவர்கள்கிட்ட கோரிக்கை வைக்க வேண்டும். அவர்களும் வச்சுட்டார். நமது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா கூறிவிட்டார். இருந்தாலும் கூட இதற்கான ஒரு எந்த தீர்வும் முடிவும் வரவில்லை. ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த SIR ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்துடுங்க. அது கொடுத்தா மட்டும்தான் உங்களால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க முடியும். இல்லையெனில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லிப்பு வராத மக்களே. ஆகையால் இது அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காலம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.